பேச்சு திறமையை வளர்த்துக் கொள்வது எப்படி? நீங்கள் முதன் முதலில் பேசிய போது கைத்தட்டும் பாராட்டும் கிடைத்ததா என்று புகழ்பெற்ற பேச்சாளரிடம் ஒருவர் கேட்டாராம். ஆம், எனது முதல் வார்த்தையை கேட்டவுடன் கைத்தட்டும் பாராட்டும் கிடைத்தது என்றாராம். எனது முதல் வார்த்தை அம்மா. கைத்தட்டியவர் அம்மா என்றாராம். பேச்சாளராக வேண்டுமானால் நல்ல மொழி பிரயோகம் முக்கியம். தெளிவான உச்சரிப்பு, தெளிவான கருத்து, குரலில் ஏற்ற இறக்கம், உடலில் மெய்ப்பாடு, மேற்கோள்கள் காட்டுதல், நகைச்சுவை நுணுக்கம், அன்றாட வாழ்வியல் எடுத்துக்காட்டுகள், சமயோசித பேச்சு ஆகியவற்றில் பயிற்சி வேண்டும். முதலில் குறிப்புகளை வைத்துக் கொண்டு பேசலாம். உங்கள் பேச்சை பதிவு செய்து முகபாவம், சொல்லாட்சியில் ஏற்ற இறக்கம் இவற்றை பார்த்து ஒப்பனையை சரி செய்து கொள்ள வேண்டும். பேச்சின் தொடக்கமே அரங்கமே அதிரடியாக இருக்க வேண்டும். பேச்சு தொடக்கமும் முடிவும் தான் முத்தாய்ப்பாக இருக்க வேண்டும். எடுப்பும் தொடுப்பும் முடிப்பும் சிறப்புற செய்ய வேண்டும். இங்கிலாந்து பிரதமர் ஒருவர் முதன் முதலில் பாராளுமன்றத்தில் பேசும்போது மயக்கம் அடைந்து விட்டார். மூன்றாவது முறை அவர் பேசும்போது அதனையே தனது பேச்சை சிறப்பாக்கிவிட்டார். அவர் மூன்றாவது முறை பேசும்போது நான் மூன்று முறை கருவுற்றேன், ஒரு முறை பிரவசித்தேன் என்றார். I conceived three times but delivered once என்று தனது கன்னி பேச்சை தொடங்கினார். நல்ல புத்தகங்களை படிப்பவராகவும் குறிப்பு எடுக்கும் பழக்கமும் வேண்டும். அண்ணாதுரை மிகச்சிறந்த பேச்சாளர். அவரை ஒருமுறை because என்ற சொல்லில் தொடங்கி மூன்று முறை ஒரே வாக்கியத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று கூறியவுடன் அண்ணா அவர்களும் எந்த தயக்கமும் இன்றி பேசினார். விவேகானந்தர் முதன் முதலில் பேசும்போது சகோதர சகோதரிகளே என்று விளக்கத்தை கூறி பின் பாடலை படித்தால் கேட்போர் பாடலை புரிந்து கொண்டு ரசிக்க முடியும். உங்களை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளை உற்று நோக்கி மனதில் நிறுத்திக் கொள்ள காதையும் கண்களையும் கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். யதார்த்த செய்திகளை கேட்போரை கவரும். பிற பேச்சாளர்களை அடிபிறழாமல் பின்பற்றக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு தனி பாணியை அமைத்துக் கொள்ள வேண்டும். சொன்ன ஜோக்கை அனைத்து கூட்டங்களிலும் பயன்படுத்தக்கூடாது. உங்கள் பேச்சின் போக்கை ஒருபோதும் எவரும் கணிக்க முடியாதவாறு இருக்க வேண்டும். பேசும் அரங்கம் நிகழ்வுகளுக்கேற்ப சொற்களை பயன்படுத்த வேண்டும். சுளிக்க வைக்க கூடிய சொற்களை பயன்படுத்தக்கூடாது. தோற்றப்பொலிவுடன் இடத்திற்கேற்றவாறு இருக்க வேண்டும். டிரஸ் மற்றும் அட்ரஸ் செய்யும் விதத்தில் கவனம் தேவை. பேச்சை கேட்போரின் வயது எதிர்பார்ப்பிற்கேற்ப பேச வேண்டும். ஒரு பேச்சாளர் அடுத்த ஊருக்கு பேச சென்றார். அந்த காலம் எனவே குதிரை வண்டியில் சென்றார். பேச சென்ற இடத்திற்கு சென்றபோது லேசான எனது குதிரைகளில் ஒன்று வந்தாலும் அதற்கு புல் வைப்பேன் என்றார். பேச்சாளர் அதனை கேட்டு தான் தயாரித்ததை பேசினார். வீடு திரும்புகையில் குதிரைக்காரனிடம், அதெல்லாம் எனக்கு தெரியாதையா, எனது குதிரைகளில் ஒன்று மட்டுமே குதிரை லாயத்திற்கு வந்தால் அதற்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தீவனம் மட்டுமே வைப்பேன். அனைத்து குதிரைகளின் தீவனத்தை ஒரு குதிரைக்கு வைக்க மாட்டேன் என்றான். எனவே தேவையான அளவோடு பேசுவதும் அவசியம். பேச்சின் ஊடே ஏதாவது சிந்திக்க வைக்கும் கேள்விகள் சேர்த்து கொண்டால் ஆர்வத்தை தூண்டுவதாக இருக்கும். எதிராளியை வசப்படுத்தும் திறன் நம் பேச்சுக்கு உள்ளது. எனவே அதை சரியான இடத்தில் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். நம் கருத்தை வெளிப்படுத்துவதில் குரல் தொனி, உடல் மொழி, முக பாவனை, நேரம் போன்றவை முக்கியமானவை. சரியான நடையால் சலிப்பூட்டும் கருத்தை கூட ஈர்க்கும்படி சொல்ல முடியும். பேசும் சபையை ஆராய்ந்து பேச வேண்டும். நமது பேச்சு நம் ஆளுமையை வெளிக்காட்டும். ஒருவருக்கு சிந்திக்கும் எண்ணம் தெளிவாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்தும் திறன் குறைவாக இருந்தால் அவருக்கு வெற்றி கடினமானதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் பேசுவதும் தொழில் ரீதியாக பிறரிடம் பேசுவதும் வெவ்வேறானவை. பேச்சு திறனை எங்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது முக்கியமானது. அதை பற்றி இங்கு காண்போம். கருத்து மற்றும் உச்சரிப்பில் தெளிவு. குடும்பத்தை பொறுத்தவரை நம் கருத்தை தெரிவிக்க எந்த வரைமுறையும் இல்லை. ஆனால் தொழில் ரீதியாக பேசும்போது நாம் பேசும் கருத்தும் நமது உச்சரிப்பும் தெளிவாக இருக்க வேண்டும். உச்சரிப்பு, போதுமான சத்தத்துடன் பேசுதல், சரியான இலக்கணத்தை பயன்படுத்துதல் ஆகியவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். பேசும்போது அதிகமாக இடைநிறுத்துவதோ ஒரே கருத்தை மீண்டும் வெளிப்படுத்துவதோ கூடாது. வார்த்தைகளில் தடுமாற்றமோ வராமல் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கருத்துக்களை விரைவாகவோ தாமதமாகவோ முடிக்காமல் சரியான நேரத்தில் முடிக்கும் திறன் கட்டாயம் தேவை. ஈர்க்கும் திறன். எதிராளியை வசப்படுத்தும் திறன் நம் பேச்சுக்கு உள்ளது. எனவே அதை சரியான இடத்தில் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். நம் கருத்தை வெளிப்படுத்துவதில் குரல் தொனி, உடல் மொழி, முகபாவனை, நேரம் போன்றவை முக்கியமானவை. சரியான நடையால் சலிப்பூட்டும் கருத்தை கூட ஈர்க்கும்படி சொல்ல முடியும். பேசும் சபையை ஆராய்ந்து பேச வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்தல். பதற்றமும் தேவையற்ற பயமும் தான் பேச்சுத்திறனுக்கு எதிரான தடைகள். எனவே நம்மை புறந்தள்ளும் விஷயங்களை ஒதுக்க வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கேற்ப யாரிடம் எந்த வகையான பேச்சுத்திறனை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நாமே பயிற்சி செய்து கொள்ளலாம். கண்ணாடியின் முன் நின்று தினமும் 1 மணி நேரம் பேசி பழகி பேச்சுத்திறனை வளர்க்கலாம். உச்சரிக்க கடினமான வார்த்தைகளை அடிக்கடி பேசி பார்க்கலாம். இதனால் தயக்கமில்லாமல் பேச முடியும். விமர்சனத்துக்கு தயாராகுங்கள். நம் பேச்சு எப்படி இருந்தாலும் பார்வையாளர்களிடமிருந்து பலதரப்பட்ட விமர்சனம் வரலாம். இதை யாரும் தவிர்க்க முடியாது. அந்த விமர்சனத்துக்கு பயந்து திறமையை சரியான இடத்தில் வெளிப்படுத்த தயங்கினால் இழப்பு நமக்குத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் கருத்துக்கு எதிர் விமர்சனங்கள் எழுந்தாலும் அதையும் நேர்மறையாக எடுத்துக்கொண்டு தவறுகளை திருத்தி அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். பேச்சு என்பது கருத்தை வெளிப்படுத்தும் ஆயுதம் மட்டுமல்ல, நம்மை முழுமையாக பிறருக்கு வெளிக்காட்டும் சாதனம். அதை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் மட்டுமல்ல, தொழிலிலும் எளிதாக வெற்றி பெறலாம்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.